மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. திருவாசகம் செத்திலாப்பத்து எத்தனாவது மந்திரம்? நேற்று ஒரு மந்திரம் முடிச்சிருக்கிறோம்.
மடக்கி வைக்கணும் ஐயா.
ரெண்டு மூணு முடிஞ்சது இல்லைங்கய்யா?
ஆ ஆ மூன்று முடிஞ்சு நாலு பார்க்கணும்.
நாலு பார்க்கணும். மற்ற கிளாஸ்ல.
நாலாவது மந்திரத்துக்கான பொருள் எழுதிடுங்க. திருப்பெருந்துறையில் எழுந்தருளிய இறைவனே, திருப்பெருந்துறையில் எழுந்தருளிய இறைவனே, திருப்பராய்த்துறை என்ற தலத்தை உடையவனே, அயனுமாலும் உன்மேல் அன்பு கொண்டு உன் அருளை பெறுவதற்கு செய்வதற்கு அரிய தவத்தை செய்கின்றார்கள். நெருப்பிலிட்ட மெழுகு போல உருகும் உள்ளம் உடையவராகி தசை முழுவதும் வற்றி எலும்பு தெரியும்படியாக உடல் உடையவராய் உன்னை தியானிக்கின்றவர்கள் பலர் உன் அருளுக்கு உரியவராய் இருக்கிறார்கள். நீ என்ன எதற்கு அடிமை கொண்டாய்? என்னுடைய மனம் வலிமையான பராய்மரம் போல, பராய்மர விறகு போல் வலிமை உடையதாக இருக்கிறது. என் கண் மரத்தில் ஆனது போல் உள்ளது.
என்னுடைய செவி இரும்பை விட வலியது. இந்த மந்திரத்தில் எனைன்னு ஒரு தமிழ் வார்த்தை இருக்குது. எனைனா எவ்வளவோன்னு அர்த்தம். எனைனா எவ்வளவு என்று பொருள். பராய் என்ற சொல்லுக்கு கடினமான ஒரு மரம் என்று பொருள் கொடுத்துருக்காங்க. முருடு, முருடுனா கட்டை அல்லது விறகு. விறகில் ஈரம் இருக்காது, அதுபோல என்னுடைய நெஞ்சில் உருக்கம் இல்லை என்பது பொருள். கண்ணுக்கு மரத்தை ஊமை சொன்னதும் அதனால தான். கண்ணுக்கு மரத்தை சொன்னதும் அதனால தான். இரும்பை துளைப்பது கஷ்டம், அதுபோல நல்ல உபதேசம் எல்லார் காதிலும் நுழையாது. இரும்பு காதை இரும்புன்னு சொன்னதுக்கு அதான் காரணம். இரும்பை தொலை போடுறது கஷ்டம். அதுபோல் நல்ல விஷயங்களை எல்லாரும் செவிக்குள்ளேயும் என்ன செய்ய முடியாது, செலுத்த முடியாது. மாணிக்கவாசகர் என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய உபதேசத்தை நான் ஒழுங்காக காது வழியாக வாங்கியிருந்தா நான் எதுக்கு உன்னை பிரிகிறேன் அப்படிங்கிறார். இது யார் மேலே சொன்னது? நம்மகிட்ட சொன்னது. தென் என்ற சொல்லுக்கு அழகு அல்லது தெற்குன்னு பொருள். திருவாசகத்தை நம்ம நேசித்ததுனால மாணிக்கவாசகர் நமக்கு இவ்வளோ வேலை தர்றார். என்ன சார், சும்மாலாம் தரமாட்டார். அந்த விச்சுக்கேடு பொய்க்காகாது அப்படிங்கிற வரியை அவங்க பாடிக்கிட்டே இருக்காங்க திருவாசகம் பாடுறவங்க. அந்த மகாலிங்கசாமி கோயிலில் நான் சொன்னேன், இந்த வரிக்கு நான் விளக்கம் சொன்னால் உங்களுக்கு நைட்டில் தூக்கம் வராது அப்படின்னு. ஒரு அம்மா ஏன் வராது அப்படி கேட்குது. ஒரு அம்மா ஏன் வராது, பொருள் கேளுங்க. அதுக்கு பிறகு அந்த கேள்வி, அதுக்கு பொருள் சொன்னவர் அழுகிற மாதிரி ஆகிட்டு கண்ணெல்லாம் வீங்கி போச்சு. பொருள் சொன்னவர் அப்படியே அழுது. அது என்னது உச்சிக்கேடு பொய்க்காகாது?
விதைக்கு பொய்க்கு ஸ்டாக் இல்லைன்னு
அதாவது அடுத்த வருஷம் நெல் விதைக்கணும்னா இந்த வருஷம் நெல்லை ஸ்டாக் வைக்கணும், அடுத்த வருஷம் உளுந்து விதைக்கணும்னா இந்த வருஷம் உளுந்த ஸ்டாக் வைக்கணும். உலகத்தில் பொய் வாழணும்னா ஸ்டாக் வைக்கணும்ல. அதுக்காக இறைவன் யாரை ஸ்டாக் வச்சாராம்?
என்னைய வச்சிருக்காரு.
மாணிக்க வாசகரை ஸ்டாக் வச்சாராம். இது அவங்களுக்கு பாடுறவங்களுக்கு தெரியாது. அவங்க விச்சு கேடு பொய்க்காகாதென்று இங்கு அதை பாடும்போது பிரித்து படித்தா கூட புரிஞ்சிருக்கும்.
ஆ புரியுது.
அது அவங்களுக்கு பொருள் சொன்ன உடனே மிரண்டுட்டாங்க, இப்படி ஒரு பொருளான்னு. கேள்வி கேட்ட அம்மாவுக்கே கண்ணீர் வந்துட்டு. ஆமாம், நல்லா கேட்டாங்க.
அது இந்த குருட்டாம்பிள்ளை.
ஆமாம், ஊராம் இலைக்க குருட்டாம் உலைத்தாங்க, கண்கெட்ட ஊரேராய் போரேரே நின் பொன்னகர்வாய், அந்த அந்த திருவாசகர். அதெல்லாம் அந்த அடியார்கள் நிலைக்கு நம்ம இறங்கி போய் வேலை செய்யணும் சார். நான் சித்தாந்தி நான் ஞானின்னு ஊர் சுற்றிட்டு இருந்தோம்னா மக்களுக்கு போய் எதுவும் சேராது. அவங்க என்ன பக்குவத்தில் இருக்காங்களோ அந்த பக்குவத்தில் போய் அவங்க கூட என்ன செய்யணும், வேலை செய்யணும். அதையெல்லாம் நம்ம எடுத்து செய்ய போகிறோம், நிறையா செய்ய போகிறோம். அதே மாதிரி இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே பொள்ளாச்சியில் ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறோம். இந்த இவங்களே ஒரு திருவாசகம் முற்றோதல் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அதில் நாம் வந்து அந்த முற்றோதல் நிகழ்ச்சியோடு சேர்த்து தேவாரத்தில் அரை மணி நேரம் ரெக்கார்டு பண்ணுறோம். எல்லாருக்கும் ஒரு சான்றிதழ் நகல் தரு நகல் கொடுப்பாங்க. பணம் கிடையாது, யாரும் பணம் கொடுக்க வேண்டியது வந்து சேர்ந்தா சரி, பணம் கொடுக்க வேண்டியதில்லை. அவங்க நன்கொடையில் நிகழ்ச்சி நடத்திக்கணும்னு சொல்லியாச்சு. நாங்களும் நன்கொடை தாரோம், ஆனால் பணம் யார்ட்டையும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். பிறகு அந்த நிகழ்ச்சி நடத்துகிறாருல யார், குணசேகரன், அவருடைய அமைப்பு சார்பில் அவர் எல்லாருக்கும் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கொடுப்பார். தொண்டர் சீர் பருவார் குருகுலம் எந்தெந்த அமைப்பெல்லாம் நடத்துதோ அது பேரெல்லாம் போட்டு ஒரு சர்டிஃபிகேட் வரும். அதை ஜெராக்ஸ் எடுத்து எல்லாருக்கும் தந்துடுவாங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட் யார் கொடுக்கணும்? அவர் அந்த குணசேகரன் வந்து அவர் கொடுக்கணும். அவர் சர்டிஃபிகேட்டே வேல்யூவானது. அவர் சர்டிஃபிகேட்டில் வந்து grand ambassador Gunasekaran, doctor Gunasekaran போடுறாருல, அப்படி கொடுக்கறதுக்கு யார் இருக்கா இப்போ ஊரில்? எவன் இருக்கான்?
இல்லையே.
அவர் அவ்வளோ வேல்யூவோடு இருக்கிறார். அவரை பற்றி நமக்கு தெரியலை, ஆள் சாதாரணமாக இருந்ததுனால தெரில.
இல்லை, அந்த வேர்ல்டு ரெக்கார்டு இதில் அவர் தான் அம்பாசிடர், அவர் தான் தூதுவர்.
ம் அவர் தான் தூதுவர், கிராண்ட் அம்பாசிடர். அந்த இதுக்கான தூதுவர் அவர் தான். அதெல்லாம் நாங்கள் சொல்லு செய்யும்போது சொல்கிறோம். இப்போ கேட்டிருக்காங்க பொள்ளாச்சிக்காரங்க, என்கிட்ட கேட்டதுனால தான் உங்கள்கிட்ட, இல்லைனா இப்போ ஓப்பன் பண்ண மாட்டேன் இந்த விஷயத்தை.
பஞ்சபூதக்காரங்களுக்கு பா தேவா பஞ்சபூதக்காரங்களுக்கு தேவாரம் பாடுறது எங்க
அது எல்லாமே அவர், அது வந்து நம்ம குழந்தைகள் வந்து பாடுவாங்க. பாட பாட நம்ம பின்னால் பாடினா போதும். நீங்கள் பாடுறதா இருந்தால் கூட உட்காந்து குழந்தைகள் கூட உட்காந்து பாடலாம். இப்போ நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க, பொள்ளாச்சியில் எத்தனை பேருன்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க, உங்கள் லிஸ்ட்டு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க.
சரிங்க சரிங்க.
கொடுத்துட்டோம்னா நம்ம ஒரு ஸ்ட்ரென்த்தை காட்டி முடிச்சு விட்டுடலாம். குழந்தைகளுக்கு இதில் நிறைய லாபம். நமக்கு லாபம் இருக்கோ இல்லையோ, நம்ம பேரில் இளைய தலைமுறைகளுக்கெல்லாம் இந்த சான்றிதழ் நிறையா சேர்ந்ததுன்னா தான் என்ன செய்யும், அடுத்த தலைமுறை மேலே வரும்.
அவங்களுக்கு வாய்ப்பு.
அவங்கள நம்ம இந்த மாதிரி வேலைகள் கொடுத்தா தான் கூட வருவாங்க. நீங்கள் வகுப்பு நடக்குது வான்னா பின்னால் வரமாட்டாங்க, குழந்தைகள் வரமாட்டாங்க.
அவங்க ஏதோ ஒரு நிகழ்ச்சி நம்ம பண்ணி
அவங்கள வந்து என்கே என்கேஜிலே வச்சுடணும். ஆமாம்
இல்லை, அவங்களுக்கு அது சர்டிஃபிகேட்டு, ஒரு ஏதாவது சீல்டு
ஆமாம், அது போயிட்டே இருக்கணும் அவங்களுக்கு. அப்போ தான் குழந்தைகளை கூட வைக்க முடியும். உங்களுக்கு தெரியாது. இல்லைன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, கேப் விழுந்தோன்னா எனக்கு ஐடியா சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. சார் இப்படி செய்யலாமா சார், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி என் பிள்ளையை கச்சேரி பண்ண வச்சிடலாமா சார்னு எனக்கு ஐடியா கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
இல்லைங்க. அந்த பேரண்ட்ஸ் வந்து இல்லைங்க, பேரண்ட்ஸ் வந்து அந்த குழந்தை ஃபோக்கஸ் ஆகணுங்கிறதுல அவங்க அதுக்காக தான் வர்றாங்க.
அதில் அவங்க தீவிரமாக இருப்பாங்க, அதுக்காக தான் வர்றாங்க.
அதனால் அதை நம்ம செஞ்சு கொடுத்தா தான் நம்ம கூட இருப்பாங்க.
இல்லை, அது தவறு கிடையாது. அது வந்து நம்ம நியாயம்னு தானே ஏற்றுக்கிடுறோம்.
அது நியாயம் ஐயா.
நம்ம இப்போது இப்போ பேரண்ட்ஸு நமக்கு செய்த ஒரு நன்மையை மறக்கக்கூடாது சார்.
ஏன்னா வேறவங்க பண்ணுறாங்க அந்த மாதிரி.
நம்ம எந்த குழந்தைலாம் நம்மகிட்ட படிக்குதோ அந்த குழந்தைகளுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் நம்மகிட்ட சித்தாந்தத்துக்கு பணம் கட்டியிருக்காங்க. முழு தொகை, அரைத்தொகை. மிதர்சனா அம்மா முழு தொகை கட்டியிருக்குது.
இல்லை
அதே மாதிரி இவா விசாலீஸ்வரி அம்மா அரைத்தொகை கட்டியிருக்கிறாங்க.
அப்படி நம்ம நடத்துகிற எல்லா நிகழ்ச்சிக்கும் வந்துடுறாங்க.
உதித்காசன் அம்மா முழு தொகை கட்டியிருக்குது.
ஏன்னா நம்ம நடத்துகிற எல்லா நிகழ்ச்சிக்கும் வந்துடுறாங்க.
வந்துடுறோம். ஆமாம், அதனால் அவங்க நம்மகிட்ட விசுவாசமாக இருக்கிறாங்க. அதனால் நம்ம செய்யணும்.
இனி எல்லாம் இளைய தலைமுறை கொஞ்சம்
இளைய தலைமுறையை பூஸ்ட் பண்ணணும். ஆமாம், இந்த மந்திரத்தை பார்க்கல. அன்பராகி மற்ற அருந்தவம் முயல்வார் அயனும் ஆளுமற்ற அழலூரு மெழுகாம் என்பராய் நினைவார். என்பராய் எலும்பு, என்பராய்னா எலும்பாயிட்டாங்க. அன்புடையவங்களாக இருக்காங்க, அரிய தவத்தை செய்கிறாங்க, அயன் செய்கிறாரு, மால் செல்கிறாரு, அழலில் பட்ட மெழுகு போல உருகிறாங்க, எலும்பா தேஞ்சாச்சு. நினைவார் எனை பலர் நிற்ப. எனைங்கிறதுக்கு பொருள் சொன்னேன்.
ஆமாங்க ஐயா.
எவ்வளவோ, கொஞ்சம் பேர் இல்லை, ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்கிறாரு.
எவ்வளவோ
எனை பலர் நிற்ப இங்கு என்னை எட்டினுக்கு ஆண்டாய். என்னை நீங்கள் எதற்காக அடிமை கொண்டீர்கள்னு கேட்குறார். அவர் என்ன கேட்குறாருன்னா, என்னை விட நீங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தகுதி உடையவங்க நிறைய பேர் தவம் செய்கிறவங்க இருக்காங்க. அயன் இருக்கிறாரு, மால் இருக்கிறாரு, மெழுகா உருகிறாங்க, எலும்பா தேஞ்சிருக்கிறாங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு என்னை எதற்கு அடிமை கொண்டீர்கள் என்று கேட்கிறார். எட்டினுக்கு ஆண்டாய் வன்பராய் முருடு ஒக்கும். நான் வந்து வலிமை உடைய பராய் மரம் கட்டை மாதிரி இருக்கிறேன் அப்படிங்கிறார். அதற்கு தான் நம்ம உரையில் பொருள் எழுதணும். அந்த பரா காய்ந்து போன கட்டையில் என்ன இருக்காது?
ஈரம் இருக்குது.
ஈரம் இருக்காது. அதுபோல் மனதில் உருக்கம் இல்லை என்பதற்கு அந்த உதாரணத்தை சொன்னார். இது மாணிக்கவாசகர் தன்மேல் சொன்னதல்ல, நமக்கு சொல்லுவது. நம்முடைய மனம் எது போல இருக்கிறது? பராய்மர கட்டை போல ஆகிவிட்டது. முருடு கட்டை விறகு, முருடுனா விறகு. என் சிந்தை மரக்கண், கண்ணு வந்து என்னுடைய கண்ணும் மரம் மாதிரி ஆயிற்று. அந்த காய்ந்த கட்டைக்கு ஒப்பிட்டார் சிந்தனையை, கண்ணை மரத்துக்கு ஒப்பிடுறார். கண்ணை ஏன் மரத்துக்கு ஒப்பிடுறாருன்னா அது உரையாசிரியர் சொல்கிறார், அதுவும் அதே காரணம்தான். கண்ணிலிருந்து அந்த உருக்கம் தெரியணும். நமக்கு ஒரு திருக்குறள் இருக்குது, கண்ணன்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். கண் இருந்துச்சுன்னா கண்ணில் என்ன வரணும்? கண்ணிலிருந்து இரக்கம் வரணும்.
கருணை.
புரியுதா? கண்ணிலிருந்து இரக்கத்தை காட்டினாதான் அதுக்கு பேர் கண்ணு. இல்லா முகைப்பாலும் கண்ணீரும்னு ஒரு மந்திரம் இருக்குது சிவஞான போதத்தில், எட்டாம் நூற்பாவில் ஒரு வெண்பா இருக்குது. அந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, தாயினுடைய அன்புக்கு ஒரு அடையாளம் கண்ணீர்.
அதுபோல் இறைவன் நமக்கு குருவாக வருகிறார். வெளிப்படாத கண்ணீர் அன்பு வரும்போது வெளிப்படுவது போல வெளிப்படாத குரு சீடனுக்காக வெளிப்படுகிறார்னு சிவஞான போதத்தில் ஒரு வெண்பா பேசுது. கண்ணீரில் இவ்வளோ வேல்யூ இருக்குது. கண்ணு கண்ணீரில் மட்டும் இவ்வளோ விஷயம் இருக்குது. கண்ணு கண்ணீரில் மட்டும் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம அது ஒரு உறுப்புன்னு நினைக்கிறோம், அப்படி கிடையாது. இந்த இது இந்த கான்செப்ட் ஒன்று. தாயினுடைய அன்பு எதன் மூலமாக வெளிப்படுது? குழந்தைக்கு ஒரு துன்பம்னா கண்ணீர் மூலமாக வெளிப்படுது. அப்போ கண் இருந்துச்சுன்னா அது எதை வெளிப்படுத்தணும்?
கண்ணீரை
அன்பை வெளிப்படுத்தணும்.
அன்பை வெளிப்படுத்தும்.
கண்ணீர் மூலமாக அன்பை காட்டணும். புரியுதா?
அன்பு வரையில் அது வந்துருக்கு.
அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள்.
ஆர்வலர் புன்கணீர் பூசல்.
ஆர்வலர்னா அன்புடையவர். புன்கணீர், புண்ணா அளவான தன் கண்ணீர் வந்தாலும் பூசல் தரும். அது அந்த கண்ணீர் காட்டி கொடுத்துரும். அன்பை அடைக்க முடியாது. அன்பு எது மூலமாக வெளியே வந்துடும்? கண்ணீர் மூலமாக வெளியே வந்துடும். அப்போ கண்ணுக்கும் எதற்கும் தொடர்புண்டு? அன்புக்கும் தொடர்புண்டு. காளத்தியான் அவன் என் கண்ணுளானே.
கண்ணுளா அன்பிற்கும்
இதெல்லாம் நீங்கள் இதுக்குள்ளே போய் இப்படி வெளியே வரணும். இந்த உரையில் காசு பிள்ளை உரையிலே இல்லை, நம்ம எதுக்கு சொல்லணும்? இப்படி சொல்லிகிட்டே இருந்தால் லைஃப் லாங்காக புஸ்தகத்தை பார்த்து பேசிகிட்டே இருக்க வேண்டியதான்.
அன்பிற்கும் உண்டோ அடை
காசு பிள்ளை சொல்லணும்னா உனக்கு என்ன உனக்கு என்ன தெரியும் அதை சொல்லு.
அன்பிற்கும் உண்டோ அடை
அதைத்தான் சொன்னோம். அன்பிற்கு உண்டோ அடைக்குந்தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும்.
பூசல்.
அந்த கண்ணீர் என்ன செய்யும்? அந்த கண் என்பது அன்புக்கான ஒரு அடையாளம்.
ஆனா அந்த கண்ணு பார்வையிலேயே நம்மளுக்கு தெரிஞ்சிரும்.
என்னோட ஆமாம்
அவங்க வெறுப்பா பாக்குறாங்க.
ஆமாம்.
அவங்க கண்ணுலயே
மோப்பக்குழையும் அனிச்சம் முகம் தெரிந்து நோக்கக்குழையும் விருந்து. நோக்க எது மூலமாக?
கண்ணு.
கண்ணால் பார்க்கும்போதே அவங்களுக்கு நம்ம மேலே அன்பு இல்லைங்கிறது எதில் தெரிஞ்சிடும்? கண்ணிலே தெரிஞ்சிடும். மோ மோப்பக்குழையும் அனிச்சம் முகந்தெரிந்து நோக்கக்குழை, நோக்க கண்ணு விருந்தினர். எனவே ஆ அந்த கண் மூலமாக வந்து அந்த கண் மூலமாக என்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்கு கண்ணில் சரியாக இல்லாத கண்ணை என்னன்ட்டார்?
வெரி சைக்காலஜி, வெரி சைக்காலஜி.
மரம்ட்டார். கண்ணையும் மரம்னு சொல்லிட்டார். அதாவது அந்த ராமாயணத்தில் ஒரு ராமன் குகன் சந்திக்கிற ஒரு காட்சி உண்டு. தேனும் மீனும் எல்லாம் கொண்டு போயிடுவான்ல ராமரை சந்திக்கிறதுக்கு. தேன் சாப்பிடுவார், மீன் சாப்பிட மாட்டார்ல, கொண்டு போயிடுவான். முனிவர்கள் எல்லாமே சைவம் சாப்பிட்ற முனிவர்களாக உட்கார்ந்துருப்பாங்க. அப்போ வந்து அந்த ராமன் வந்து அந்த நேரத்தில் தன்னுடைய கருத்தை முனிவர்களோடும் தம்பியோடும் கண்ணாலேயே பேசுனதை கம்பர் சொல்லுவார். எதன் மூலமாகவே பேசுகிறாரு? கண்ணு மூலமாகவே பேசுகிறார். அதாவது இப்படி கண்ணு மூலமாக பார்க்க அவங்க தலையாட்ட அப்படி முடிச்சுக்கிறாரு. கண்ணு மூலமாக எத்தனையோ விஷயங்களை நம்ம என்ன செய்கிறோம், பேச முடியும். புரியுதா?
அன்போடு நோக்கினால் அவரும்
ஆமாம், அது கம்பராமாயணத்திலே வருகிறது.
இது யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்கலிங்க இப்படின்னு நான் இவரை பார்த்துட்டு நான் உங்களை பார்த்தா அவரே உங்களுக்கு
ம் ஆமாம், பார்த்தாலே உங்களுக்கு டவுட் வந்துடும். எவன் போட்டு கொடுத்தான் அப்படின்னு கேட்டால் நீங்கள் யாராவது ஒருத்தனை எட்டி பார்த்தீங்கன்னா அவன் தான் போட்டு கொடுத்தானா அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்துடும்.
அது அந்த கண்ணு வந்து எப்பவுமே உண்மையை மறைக்காது, காட்டி கொடுக்கும்.
மறைக்காது. கண் வந்து அதில் போய் நிற்கும்.
பொய் வசையில் கண்ணை
ம் கண்ணில் காட்டி கொடுத்துரும்.
பொய் பேசுறதுல கண்ணு
பார்த்தோம்னா நான் பொய் சொல்றேன், இல்லை நேருக்கு நேராக பேச முடியும்.
அவன் பள்ளிக்கூடத்தில் ஹெச்எம் சொல்கிறார்ல, நே நீ முதல்ல நேராக பாருடா, முதல்ல நேருக்கு நேர் பாருடா. இல்லை இப்படியே நீங்கள் அதில் என்னென்ன உண்டோ அதையெல்லாம் வாழ்வியலிருந்து பேசணும்.
அதாங்க கண்ணை பார்த்து கண்ணை பார்த்து மட்டும் பேசினாலும்
நம்ம கல்வி எங்கே தோற்குதுன்னா சைவ கல்வினா புஸ்தகத்தில் இருக்கிறத இதை எடுத்துகிட்டு வர்றோம், அதை பேசுகிறோம், சிலபஸ் முடிஞ்சது போயிட்டே இருக்கிறோம். அங்கே தான் நம்ம கல்வி தோற்குது. அவங்கவுங்க வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில், திருக்குறளில், திரு கம்பராமாயணத்தில், பெரிய புராணத்தில் அங்கங்கே இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம இப்போ கண்ணப்ப நாயனாருடைய அன்பை காட்டுறதுக்கு கண்ணு தான் கிடைச்சதா, காது கிடைக்காதா? காது வழியா ஏன் ரத்தம் வரல? புரியுதா? ஆமாம், இறைவன் கண்ணில் ரத்தம் வருது, இவர் கண்ணிலையும் கண்ணீர் வருது. அதுதான் கதை. என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பாக
ஆ, ஏன் காது வழியாக ரத்தம் வந்தாலும் இவர் ஏதாவது ட்ரை பண்ண தான் செய்வார், வரலையே. ம், எத்தனையோ பேரே நாக்கு தள்ளி நாக்கு வழியாக ரத்தம் வந்து சாகிறவனால இருக்கிறான்.
பச்சளையை போட்டு
ஆனால் இறைவன் எதை தான் செலக்ட் பண்ணார்?
கண்
கண்ணை தான் செலக்ட் பண்ணார். அதெல்லாம் அதில் நிறைய யோசிக்கணும். ஏன்னா சொல்கிறவர் சாதாரண ஆள் கிடையாது. மாணிக்க வாசகர் கண்ணை எதுன்ட்டார், மரம்ட்டார். அந்த கண்ணின் மூலமாக அன்பை வெளிப்படுத்துறதுக்கு கண்ணையே கொடுத்தாருங்கிறது தான் கண்ணப்பருடைய அன்பினுடைய உச்சம். நம்ம புது பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். கண்ணே அன்பை காட்டுற ஒரு இடம்.
ஆமாங்க ஐயா.
அன்பை காட்டுவதற்கு கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தால் போதும். ஆனால் அன்பை காட்டுவதற்கு கண்ணப்பர் எதையே கொடுத்தாரு?
கண்ணே
கண்ணையே கொடுத்து தன்னுடைய அன்பை காட்டினார். புது கான்செப்டுக்கு வந்துட்டோம். சரியா? அதனால தான் மரம்னார். அந்த மரம் என் சிந்தை மரக்கண், என் செவி இரும்பினும் வலிது. அதாவது ஒரு காது தோற்கப்படாத செவின்னு வள்ளுவர் சொல்லுவார். கேள்வி கேள்விங்கிற அதிகாரத்தில் அந்த திருக்குறள் இருக்குது. நல்ல நல்ல செவியாக இருந்தால் நல்ல விஷயங்கள் காதுக்குள்ளே நுழையணும். காதுக்குள்ளே நல்ல விஷயங்கள் நுழையணும். உபதேசங்கள் எதுக்குள்ளே போகணும்? காதுக்குள்ளே போகணும். ஆனால் எல்லா செவிகளும் அந்த உபதேசங்களை வாங்கலைன்னா அதுக்கு அதை அதுதான் இந்த இடத்துல சொல்கிறேன். ஏன்னா எந்த உபதேசையும் என்னுடைய காது வாங்கலை.
இது சொல்லுவாங்க.
ஒழுங்காக வாங்கி இருந்துச்சுன்னா வந்து பிரிய வேண்டிய அவசியம் என்ன? ஒழுங்காக வாங்கலை, அதனால் பிரிய வேண்டியதாயிட்டு, அதனால் என்னுடைய காது என்னன்ட்டார், அந்த
இரும்பு
இரும்பிடும் படி
இரும்பினும் வலிதுன்ட்டார். ஒரு இரும்பினும் வலிது.
பாட்டை கவனிச்சு இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருக்காரு.
ஆ, அந்த மாதிரியும் இருந்துடக்கூடாது. வாங்கி செவி வாயாக நெஞ்சு களனாகன்னு சொல்லுவாங்க. தமிழில் கல்விக்கு இலக்கணம் இருக்குது, எப்படி படிக்கணுங்கிறதுக்கு ஒரு இலக்கணம் இருக்குது. செவி வாயாக, சாப்பிடும்போது வாய் எப்படி வேலை செய்யுதோ அது மாதிரி படிக்கும்போது காது வேலை செய்யணும்னு செவி வாயாக நெஞ்சு கடனாக. எங்கே கொண்டு ஸ்டோர் பண்ணணும்? இப்படி விட்டுறக்கூடாது. இங்கே செவி வாயாக நெஞ்சு கடனாக அப்படி ஒரு பத்து பாயிண்ட் உண்டு.
மனசுல அப்படி
இரு என இருந்து சொல்லென சொல்லி போயென போதல் என்மனார் புலவர். ஆசிரியர் இருன்னு சொன்னால் தான் உட்காரணும், போன்னு சொன்னால் தான் போகணும். இரு என இருந்து போவன போதல் சொல்லென சொல்லி, அவர் சொன்னால் தான் பேசணும், அவர் சொல்லனா பேசக்கூடாது. அப்படி தமிழில் ஒரு பத்து விதி வகுத்துருக்கிறான் அந்த காலத்தில்.
அவரோட கண்ட்ரோல்லே இருக்கணுங்க ஐயா.
ஆமாம். ம், அது அந்த கட்டுப்பாட்டில் இருக்கணும்.
அவரோட கண்ட்ரோல்லே இருக்கணும்.
ஐயா அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க ஐயா, அதில் பதிவாகுது.
எதில்?
இப்போ நீங்கள் சொன்ன பாயிண்ட்.
அதான் இரு என, அதாவது செவி வாயாக நெஞ்சு கடனாக. அது ஒரு பெரிய பாட்டு. நன்னூலில் நான் நகல் எடுத்தார் அடுத்த வகுப்பில்.
நன்னூல் இல்லையா?
சரி, ஆ நன்னூலில் இருக்குது. செவி வாயாக நெஞ்சு கடனாக. பிறகு அது அதனுடைய முடிவில் வரும். இரு என இருந்து சொல்லென செல்லி போயென போதல் என்மனார் போதல். அவர் உட்காருன்னு சொன்னால் தான் உட்காரணும், அவர் சொல்லுன்னு சொன்னால் தான் சொல்லணும், அவர் போன்னு சொன்னால் தான் போகணும். அதுதான் கல்வி அந்த காலத்தில். ஆசிரியர் சொல்லாமல் இப்போ நாங்கள்லாம் படிக்கும்போது நின்றுக்கிட்டே இருப்போம். அவர் வாத்தியார் சொன்னால் தான் உட்கார முடியும், உட்கார முடியும். அது ம் ம் அப்படி சொல்லி கேட்பாங்க.
அடி விழுகும் ஐயா. அதுக்கு முன்னாடி உட்காந்து அடி விழுகும். நான் உட்கார சொன்னேன் அப்படிங்கிறது.
அதனால் வன்பராய் முருடு ஒக்கும் என் சிந்தை மரக்கண் என் செவி இரும்பினும் வலிது. இரும்பில் தொலை போட முடியாது. என் காதுலையும் நீங்கள் நீங்கள் என்ன விஷயத்தை நீங்கள் என்னை திருத்திடலாம்னு நினைக்கிறீங்களான்னு நினைக்கிறவங்கள என்ன செய்வீங்க? அதாவது அந்த கிணத்துல தவறி விழுறவனை காப்பாற்றிடலாம், பிளான் பண்ணி விழுறவனை என்ன பண்ணுவீங்க? என்ன சொல்கிறீங்க? பிளான் பண்ணி விழுறவனை என்ன செய்வீங்க? அப்போ அந்த நாங்கள் எங்கள் பள்ளிக்கூடத்தில் பசங்களை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுவோம். கடைசி பெஞ்சில் குரு பண்ணிகிட்டு இருப்போம், ரொம்ப அட்வைஸ் பண்ணிகிட்டு இருப்போம். கடைசியில் அங்கே போய் அங்கே என்ன சொல்கிறாங்கிறத கவனிப்போம். அவன் ஒரு டயலாக் ஸ்டாண்டர்டாக சொல்லணும், திருந்திருவோமா, அவர் முயற்சி பண்ணுறாராம் அப்படிம்பான். ஆமாம், திருந்திருவோமா. அதுக்கு பிறகு என்ன செய்வோம்னா அந்த இன்டர்வல் அவர் வந்துடும். எல்லாரும் போனவர் இப்படி இருக்காதடா, நீ நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறான், நானெல்லாம் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், நான் இப்படியே தப்பிச்சு வாத்தியார வந்ததே பெரிய விஷயம், நீ நல்லா விவசாய குடும்பத்தில் இருக்கிறா, லைஃப் ஸ்லிப்பாச்சுன்னா முடிஞ்சுது அவ்வளோதான், பெரும் மாடு மேய்க்க களை எடுக்க போக வேண்டியதான் அப்படின்னு அதுக்கு ஒரு கூப்பிட்டு சொல்லுவோம். பிறகு அப்படியே தப்பிச்சு வந்துடுவானுங்க. எங்கே போனாலும் நம்ம ஆள். இன்றைக்கி அங்கே ஒரு பையன் மாணவர் ஸ்டூடெண்ட் இருந்தார்ல, எங்கே சோழமாதேவியில் கோயில் பொறுப்பில் நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இருக்கிறோம். எங்கே போனாலும் நம்ம ஆள் இருப்பான். நீங்கள் யாரையாவது ஒரு ஆளை, இப்போ ஒரு ஆசிரியரை எவ்வளோ கேவலப்படுத்தணுமோ பண்ணினாங்க, நீங்கள் என் ஸ்டூடெண்ட்டில் யாராவது ஒரு ஆளை கூப்பிட்டு வாங்க, இந்த மாதிரி ஒரு ஆசிரியர் ஜெய்சிங் மேலே இந்த கம்ப்ளைண்ட்டு சொல்ல சொல்லுங்கள் பார்க்கலாம். அது அது அந்த அது வந்து தவறு. என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பாக.
நீங்கள் எஸ்கேபியில் ஒரு கணித மாஸ்டர் இருக்கிறார், ஏரிப்பாளையத்தில் அவர் வீடு. அவர் சொல்லுவார், ஜெய்சிங் மேலே ஏதாவது தப்பு கண்டுபிடிச்சலான்னு பார்க்குறேன், முடியவே முடியலையே அப்படிம்பார். அடிக்கடி சொல்லுவார். அது ஸ்கூலில் முக்கிய பொறுப்பில் இருந்தார் கணித மாஸ்டர். பைக்கில் வருவார், அவர் பேர் மட்டும் மறந்து போகுது. க கணிதம் டியூஷன் எடுப்பார்.
ஆ சரிங்க.
அந்த ஏரிப்பாளையத்துக்குள்ளே அவருடைய வீடு. அவர் சொல்லுவார், ஜெய்சிங்கிட்ட ஏதாவது தப்பு கண்டுபிடிச்சலான்னு பார்த்தா முடியவே முடியலையேம்பார். அவ்வளோ சுத்தமாக நம்ம வாழ்ந்துருக்கிறோம். அதனால தான் நம்ம என்ன அபராதத்தில் வச்சுருக்கிறோம், அதை அதை பழிங்கிற பட்டியலில் வச்சுருக்கிறோம்.
சிவா
சிவ அபராதத்திலும் பழியிலையும் வச்சுருக்கிறோம். சுத்தமாக வாழ்ந்தவர்கள் மேல் ஏற்றப்பட்ட பழி சிவ அபராதத்தில் வச்சுருக்கிறோம்.
வீண் வீண் பழி.
ஆமாம், வீண் பழி. ம் அந்த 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 பையன் எவ்வளவு பணிவாக, அவர் தான் கூப்பிட்டாரு, என்னைய மேறு வைக்கிறோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டது ஸ்டூடெண்ட்டு.
நம்ம அன்னைக்கு பஸ்ஸில் ஒரு கண்டக்டர் ஒரு ஆள் இருந்தாருங்க.
ஆ
நம்ம பஸ்ஸில் போகும்போது நடத்துனர் ஒரு ஆள் இருந்தார் இல்லை, அவர் சொன்னார்ல எனக்கு ஆசிரியர்
ஆ ஒருத்தர் இருந்தார். ஆமாம், நிறைய பேர் நம்ம ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொன்னோம். இந்த ஏவிஎம்மில் நேற்று ஏவிஎம்மில் இது வாங்க போகணும் நம்மள நேற்றா முந்தா நாளா ஏவிஎம் பேக்கரியில் போய் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க போனேன்.
என்ன இருந்தாங்க
அங்கே பெரும்பாலும் இந்த ஏரியாக்காரங்களை வேலைக்கு போட மாட்டாங்க, எல்லாம் அங்கே திருநெல்வேலியிலேருந்து தான் வருவாங்க. அதில் கேஷியராக போட்டிருக்கிறாங்க ஒரு பையனை, என் ஸ்டூடெண்ட்டை. அந்த பையன் நல்லா பேசினான். அவ்வளோ ஈஸியாக கேஷியரெல்லாம் போட மாட்டாங்க இந்த ஏரியாக்காரங்களை, அவனும் அங்கேருந்து தான் ஆள் கொண்டு வருவாங்க. என் கண் என் செவி இரும்பினும் வலிது. நல்ல விஷயத்தை எது வழியாக வாங்குவதில்லை, அதில் அந்த உயிர் வந்து உறுதியாக இருக்குது அப்படிங்கிறாரு மாணிக்கவாசகர்.
இரும்பு காது
நமக்கு சொன்னது தென்பராய்த்துறைங்கிறது பராய்த்துறைங்கிற தலம். தென்பராய்த்துறையாய் சிவலோகா திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
அங்கே போய்
அதில் இந்த என்ன எதுக்கு ஆட்கொண்டாயின்னு கேட்குறாரு பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியமான இடம். அந்த இடத்துக்கு நம்ம ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கிறோம். அதாவது அந்த புற்றுமாய் மரமாய் நடத்தும் போது பதில் சொல்லியிருக்கிறேன். என்ன எட்டினுக்கு ஆண்டாயின்னா அதிலே பதில் சொல்லியிருக்கிறோம். அவர்கள் தவம் செஞ்சிருக்கலாம், ஆனால் சைவம் சொல்லுகிற மார்க்கத்தில் நின்று செய்தார்கள்னு சொல்ல முடியாது. அதாவது அயன் தவம் செய்தாருங்கிறாரு, மால் தவம் செய்ததாக சொல்கிறாரு, அதுபோல் முனிவர்கள்லாம் தவம் செஞ்சாங்கங்கிறாரு. அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத அருள் எனக்கு ஏன் கிடைச்சிது அப்படின்னா, நான் அதை உங்களுக்கு அழகாக எடுத்து கொடுத்தேன். திருவண்ட பகுதியில் நூற்றி இருபத்தைந்தாவது வரியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒளித்தும் ஒளித்தும் ஒளித்தும்னு வரும். ஒளித்தும் என்ற சொல்லுக்கு கடந்துன்னு அர்த்தம். இதுபோல் தவம் செய்கிறவர்களுக்கும் அவர் ஒளித்திருந்தது அங்கே சொல்லப்பட்டிருக்குது, திருவண்ட பகுதியில் இருக்குது. ஞானத்தால் தேடுறவனுக்கு ஒழிக்கிறாரு, யோகத்தில் தேடுறவனுக்கு ஒழிக்கிறாரு, கிரியையில் தேடுறவனுக்கு ஒழிக்கிறாரு.
எல்லாத்துக்கும்
ஆனால் மாணிக்க வாசகர் வந்து நீ எட்டினுக்கு ஆண்டாயின்னா சைவ சித்தாந்தப்படி சாதிக்காத ஒருவருக்கு அருள் செய்ய முடியாது, யாராக இருந்தாலும் செய்ய முடியாது. கண்ணப்பர் இப்போ சாதிக்கலையேன்னா சைவ சித்தாந்தம் முதல்ல சாதிச்சாருன்னு முடிச்சிருது, சாதிக்கலைன்னு ஒத்துக்கிடாது. புரியுதா? பெற்றான் சாம்பானுக்கு மோட்சம் கொடுக்கவும் அப்படி தபால் கடிதம் கொடுத்து விட்டது யாரு?
இறைவன்
இறைவன் கொடுத்து விட்டார். யாருக்கு?
உமாபதி
உமாபதி சிவன்
ஆமாம், பெற்றான் சாம்பனுக்கு மோட்சம் கொடுக்கவும் கவனமாக கொடுத்தாரு. தீட்சை கொடுத்து மோட்சம் கொடுக்கவும் கொடுத்தாரு. அப்படி இல்லைன்னா என்ன சிக்கல் வந்துடும் சைவத்தில்?
இது எல்லாத்துக்கும்
மோட்சம் வாங்கிறதுக்கு தீட்சை வேண்டான்னு ஆயிரும். அதனால் கவனமாக சிவபெருமானே கடிதத்தில் தீட்சை கொடுத்த பிறகு மோட்சம் கொடுக்கவும் கொடுத்தார். புரியுதா உங்களுக்கு? அது அதுதான் அதில் அந்த அந்த நுட்பந்தான் மாணிக்க வாசகர். இதில் வந்து இந்த மாதிரி அவர்கள் தேடினது கரெக்டு. ஆளுக்கு ஒரு மார்க்கத்தில் தேடி இருக்கலாம், அதுவும் தவறு. யோகத்தில் மட்டுமே இருக்கலாம், அதே மாதிரி கிரியையில் மட்டும் நின்றுருக்கலாம். வாசகர் சொல்கிறது என்னதுன்னா, எட்டினு காண்டாயின்னு இவர் பணிவில் கேட்டுட்டாரு, சிவபெருமான் அவரை ஆட்கொண்டது, இவர் ஆட்கொள்வதற்குரிய அனைத்து தகுதியோடு யார் இருந்தார்? மாணிக்கவாசகர் இருந்தார். நமக்கு இதில் பாடம் என்னென்னா, அயன்போல் மால் போல் தவம் செய்து இறைவன் கிடைக்க போ கிடைக்காம போயிடக்கூடாது. இறைவன் கிடைக்கணும்னா மாணிக்கவாசகருடைய பாதையில் நின்று சரியகிரிய யோகங்களை முறையாக செய்து எப்படி சா மாணிக்கவாசகர் இறைவனை இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டாரோ அதுபோல் நமக்கும் இறைவன் அருள் கிடைப்பதற்கான சாதிக்க வேண்டும்ங்கிற உணர்வை ஊற்றார். அந்த உணர்வை ஊற்றார். புரியுதா? அவர் மாணிக்கவாசகர் அருள் தகுதி இல்லாமல் இறைவன் என்ன செய்யலை? அதைத்தான் முந்தின மந்திரம் ரெண்டாவது மந்திரம் படிங்க, புற்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டியாய், அதே கான்செப்ட் தான். அவர்களுக்கு கிடைக்காத அருள் இவருக்கு ஏன் கிடைச்சதுங்கிறதுக்கு விடை நீங்கள் வச்சுக்கிடணும். மாணிக்கவாசகர் விடை சொல்ல மாட்டார். ஏன் தெரியுமா? நான் எல்லா சாதனமும் பண்ணினேன்னு யாரும் சொல்ல மாட்டா, நம்ம சொல்லிக்கிடணும்.
சொல்ல மாட்டார்.
மாணிக்கவாசகர் நமக்கு சொல்ல வந்தது அவங்கெல்லாம் தேடினது கரெக்டு தான்ப்பா, ஆனால் அவர்கள் தேடுதலில் நோக்கங்கள் தவறாக இருந்தது. அயன்மால் தேடுதலில் என்ன நோக்கம் இருந்துச்சு? அயன்மால் தேடுதலில் அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருந்தது. ஹலோ சொல்லுங்க. ஆ ஆ சரி, ஓகே, சரி, ஆ சரி. அப்போது அந்த அந்த அயன்மால் தேடுனதில் அவங்களுக்கு வந்து என்ன தேடினாலும் தேவர்கள் தானே சார். அயன் இப்போ அயன்மால் தேடுனாங்க, சிவபெருமான் வந்துட்டார், மாணிக்க வாசகர் மாதிரியே ஆட்கொண்டுட்டார், மோட்சம் கேட்டுருவாங்களா?
மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்கல்ல. அப்போ அவர்களுடைய சாதனத்தில் ஒரு நோக்கத்துலேயும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, மறந்துடாதீங்க.
பதவி தான்.
புரியுதா? அவருடைய சாதன நோக்கத்தில் மாணிக்க வாசகருடைய நோக்கம் அவங்ககிட்ட கிடையாது.
காமியம் நிஷ்காமியம்
பாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவானே.
யாரும்
அந்த அந்த கேள்விக்கு அவங்க வரமாட்டாங்க. பிறவி அறுக்கிறதுக்காக தவமா? யார் சொன்னது? என்ன இப்படி கேட்டீங்க?
ஆஹா.
அதாவது நாங்கள் தேவர்களாக நல்லா இருக்கணும், அதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு தவம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்பாங்க.
வாழ.
இதை நீங்கள் பிரிக்க பழகணும். பிரிக்க பழகினா தான் அந்த பதிகமே புரியும். நாம் அதை ஓரளவு பிரித்து படிச்சிட்டோம். நல்ல பதிகம் தொடர்ந்து படிக்கலாம். சிவாய நம, சிவாய நம.